இது நகர் பேர் என்ன பேர்?
இது பேர் நகர் பேர் வந்து தனலட்சுமி நகர்.
தனலட்சுமி நகர். தனலட்சுமி நகர் திரு முருகன் பில்டர் அவர்களுடைய இடம். இதில் ஈசான மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். இது இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு. பொதுவாக இந்த ஏரியா கொஞ்சம் நிலத்தடி நீர் வளம் குறைவான பகுதி. இரநூத்தம்பது மீட்ரு ஸ்கேன் பண்ணுறோம். என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம். கிழக்கு மேற்க தான் இங்கேயும் பாறை அமைப்பு. அதாவது மேற்கிருந்து கிழக்கு நோக்கி இன்னும் ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு கிலோமீட்டரில் அப்படி வடக்கு தெற்க அப்படின்னு மாறிடும் பாறை அமைப்பு. அந்த திருச்செந்தூர் ரோடு மேட்டில் அப்படியே டேர்ன் ஆயிரும். இடத்தின் மேல்புறம் இது ரெண்டாவது ஸ்கேனு, பதிமூணு மீட்டர் லென்த்து. ஏற்கனவே பார்த்த முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கு. ஏ இடம் வந்து மிக கடினமான பாறை அமைப்புன்னு காட்டுது. அதில் இருக்கிறதுல பெஸ்ட் இடமா ஒரு ஈரம் மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அந்த ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அது முக்கியமாக தெற்கு உள்ள இடம். இங்கே ரெண்டாவது ஸ்கேன் பதிமூணு மீட்டர் லென்த்து, இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு ரெண்டாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த இடம் ரெண்டு ஸ்கேன் முடிஞ்சுது. மேற்கு பார்த்த ஸ்கேனில் எட்டாவது மீட்டரில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம்.
இங்கே ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம், அந்த சிமெண்ட் கல் இந்த செங்கல்.
ஆமாம், இந்த பாயிண்ட்டும் இதுக்கு நேராக மேற்க அதுவும் ஒரே சரம்.
சரி,
இப்போ இது ரெண்டு தான், அதுதான் ஃபஸ்ட்டு சாய்ஸு. மேற்க உள்ளது ஃபஸ்ட்டு சாய்ஸு, இந்த கிழக்கு உள்ளது இது செகண்ட் சாய்ஸ்.
இது சரி சரி.
இது ரெண்டுலேயுமே போர்வெல் போட்டு ரெண்டையும் ஒரே கம்ப்ரஸரில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஏரியா பொதுவாக ரொம்ப டஃப்பான area, ground water point of வியூவில் நிலத்தடி நீர் வளம் குறைவான பகுதி.
ஆ ஆ ஆ சரி சரி.
ஆனாலும் வீட்டுக்கு தேவையான பாயிண்ட்டு அங்கே அமைஞ்சிருக்கு.
ஆ ஆ ஆ
மேற்க ஒரு பாயிண்ட்டு, அதுக்கு நேராக கிழக்கு ஒரு பாயிண்ட்டு,
ஒரு ரெண்டாயிரம் லிட்டரா ஓடுமா? முந்நூறு குவாலிட்டி
ரெண்டும் சேர்ந்து ஓடிடும்.
அந்த கல் சிமெண்ட் கல்
அந்த ஆ அதில் அடிங்க.
ஒரு ரெண்டு போட்டு இது எதையும் லிங்க் பண்ணி விட்டுலாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் ஒரு இடம் அடையாளம்.
செங்கல்
அந்த அந்த க கல் வச்சுருக்குல்ல, அதான். ரெண்டையும் போர்வெல் போட்டு தம்பி ஒரே கம்ப்ரஸரில் ஜாயின் பண்ணி விட்ருங்க.
ஆ
என்ன ரொம்ப மினிமம் அது நூறு அடி, இதுனா கொஞ்சம் ஆழம் போட்டுக்கோங்க. ஆனால் ரெண்டு போருமே மினிமம் இரநூத்தம்பது அடி போட்டுக்கோங்க.
அது அது வேண்டாம்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் ஒரு பாயிண்ட்டும், இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட். இதில் உள்ள பாயிண்ட்டும் மேற்கு கிழக்க ஒரே சரமாக இருக்குது. மேற்குள்ள பாயிண்டில் ஃபஸ்ட்டு போர்வெல் போடணும். நூறு அடிக்குள்ளேயே அதிகப்படி ஒரு இன்ச்சு ஈல்டு வர வாய்ப்பு இருக்குது. குறைந்தபட்சம் போக போகாமல் ஈரம் சகதி அந்த மாதிரி போக வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடச்சிரும்.